ஹாய் சொந்தங்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பழனிக்கு பாத யாத்திரை போக போகிறோம். அதுக்காக பூஜை பொருள்லாம் வாங்க வந்துட்டோம். மார்க்கெட்டில் பூ விலை அநியாய விலை வச்சுச்சு. எப்படியோ நம்மளும் பூவெல்லாம் வாங்கிட்டு அப்புறம் தேங்காய் பழம், எலுமிச்சம்பழம், பத்தி, சூடம், பூவு, மாலை எல்லாமே வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து முதல் நாள் எடுக்கிறது. நான் ரொம்ப நாளாக லைவில் வரும்போது வீடியோலாம் சொல்லிகிட்டே இருப்பேன், பழனிக்கு பாத யாத்திரை போவோம், தவந்துட்டு போவோம், உருண்டுட்டு போவோம்னு. அதெல்லாம் வந்து இந்த 3 டேஸாக நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. அது எப்படி என்னால் வீடியோ எடுக்க முடியுதுன்னு தெரியல. என்னால் முடிஞ்ச அளவுக்கு கண்டிப்பாக கவர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கேமராமேன் தொப்பி போட்டு
கேமரா கேள். இந்தா இங்கே ஒன்று, இங்கே ஒன்று. பார்ட் 1, பார்ட் 2.
இல்ல, நான் பார்ட் 3.
சோலி முடிஞ்சுது. சோலி முடிச்சு விட்டீங்க.
இந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கூட வர்றவங்க வந்து 2-3 பேர் கலந்துட்டாங்க. அதில் அம்மா ஒருத்தவங்க, இவங்களாலையும் வர முடியல. அம்மா ஓம் சக்தி கோயிலுக்கு போகிறனால. நம்மளால எவ்வளோ க்ரௌடு. பின்னாடி வந்து நம்ம வண்டி வருது. இவங்க வந்து இப்போ அதாவது வீட்டிலேருந்து கிளம்பி ஒரு 5 நிமிஷத்தில் இந்த மாதிரி போயிட்டுருக்காங்க. உனக்கு கொஞ்ச நேரத்தில் நான் எப்படி போகிறாங்கன்னு காட்டுறேன்.